திருக்கோவிலூர் அரசு மருத்துவமனைக்குள் நள்ளிரவில் மது போதையில் இருதரப்பினர் மோதிக்கொண்ட நிகழ்வு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் அந்திலி கிராமத்தை சேர்ந்த ஞான பிரகாசம் என்பவரது தரப்புக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த சண்முகம் என்பவரது தரப்புக்கும் குடிநீர் குழாய் அமைப்பது தொடர்பாக தகராறு ஏற்பட்டு அடிதடியாக மாறியுள்ளது. இதில் காயமடைந்த இருதரப்பினரும் திருக்கோவிலூர் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக வந்திருந்த நிலையில் மீண்டும் வாக்குவாதம் ஏற்பட்டது. வாக்குவாதம் முற்றிய நிலையில் மதுபோதையில் இரு தரப்பினரும் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டதால் மருத்துவமனையே கலவர பூமியாக மாறியது. தகவல் அறிந்து சென்ற காவல்துறையினர் இரு தரப்பினரையும் சமாதானப்படுத்தி மோதலுக்கு முற்றுப்புள்ளி வைத்தனர். மோதல் தொடர்பாக இருதரப்பை சேர்ந்தவர்களும் மாறி மாறி புகார் அளித்த நிலையில் இருபதுக்கும் மேற்பட்டோரை பிடித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மது போதையில் அரசு மருத்துவமனைக்குள் இருதரப்பினர் மோதிக்கொண்டது மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் அங்கிருந்த நோயாளிகளுக்கு கடும் சிரமத்தை ஏற்படுத்தியது.